நம்முடைய தப்புக்களை விட்டு விலகி வாழ ஒரு சிறந்த வழி இருக்கு. அது என்ன வழி அப்படி என்பதை இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் சீராக்கின் ஞானம் 17வது அதிகாரம் நமக்கு தெளிவுபடுத்துதுங்க. நம்முடைய தப்பான காரியங்கள் கொண்ட வாழ்க்கை இருக்கு இல்லையா? இந்த வாழ்க்கையில நாம் இந்த தப்புக்கள் எல்லாம் விட்டு விட்டு நேரியவர்களாக வாழணும் அப்படின்னு சொன்னா 17வது அதிகாரம் தெளிவாக சொல்லுகிறது, ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். ஆண்டவரிடம் திரும்பி வருவது அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா? நாம இப்போ இருக்கிற நிலை ஆண்டவரை விட்டு தூரமாக இருக்கிறோம் அப்படி என்பதாகும். ஏன்னா ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் பண்ணுகிற பொழுது நாம ஆட்டோமேட்டிக்காகவே அவரை விட்டு விலகி நிற்கிறோம். இப்போ நாம காசிப் பண்ணலாம், பொய் பேசலாம், அடுத்தவருடைய நாமத்தை பழுதாக்கலாம், அடுத்தவரது முன்னேற்றத்தில் தடையாக இருக்கலாம், முதுகுல குத்தலாம். நம்முடைய ஆபீஸ்ல நம்ம விட ஒருத்தர் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னு சொன்னா அவரை பத்தி இல்லாதது பொல்லாதது எல்லாம் பேசி அவரை மனநோக பண்ணலாம், அவமானப்படுத்திக்கலாம். இவையெல்லாம் நாம பண்ணக்கூடிய தப்புக்களாக இருக்கலாம். இவையெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா நம்ம கடவுளிடம் இருந்து தூரமாக்கிக்குது. நமக்கு தெரியாது, நாம இவை எல்லாவற்றையும் பண்ணிக்கிட்டே சர்ச்சுக்கு போகலாம், சண்டே மாஸ் தவறாம போய்க்கலாம், நன்மை எடுத்துக்கலாம். இப்படி எல்லாம் பண்ணிட்டு நாம நினைக்கலாம் கடவுள் நம்ம ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொல்லி. கடவுளது ஆசீர் நம்ம மேல இறங்கித்தான் வருது. ஏன்னா அதற்கு தகுதியானவர்கள் நீங்க. ஆனால் நீங்க பண்ணக்கூடிய தப்புக்கள் இருக்கின்றன அல்லவா, அவையெல்லாம் உங்க வாழ்க்கை மீது ஒரு பெரிய தடையாக இருந்துக்கிட்டு உங்களையும் கடவுளையும் தூரமாக்கிக்கிட்டு அவர் அனுப்புகின்ற ஆசீர்வாதங்களை உங்க மேல நீங்க பெற்றுக்கொள்ளாத படிக்கு அவை முட்டுக்கட்டுகளாக நின்று கொண்டே இருக்கின்றன. அது வேண்டாமே. எத்தனையோ ஆசீர்வாதங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கின்றன. அவை வந்துருச்சுங்க. அந்த ஆசீர்வாதங்கள் நீங்க கேட்ட உடனே ஆண்டவர் அனுப்பி வச்சுட்டாரு. ஆனால் நீங்க பண்ணி கொண்டிருக்கக்கூடிய தப்பான காரியங்கள் அவை உங்களை கடவுளை விட்டு தூரமாக வைத்திருந்து கொண்டு அந்த உறவுக்கு இடையில, உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையிலான உறவுக்கு இடையில ஒரு பெரிய தடை கற்களாக நின்னுக்கிட்டு உங்களது ஆசீர்வாதங்கள் உங்க மீது, உங்க வாழ்க்கை மீது இறங்கி வராதபடிக்கு தடைப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. அந்த நிலை வேண்டாமே. ஆகவேதான் சொல்லுகின்றேன், இந்த தப்புக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு ஒரு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் பண்ணிவிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இப்படியான தப்புக்கள் பண்ணிட்ட, எனக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை நீங்க கொடுத்தது. நான் வாழ்ந்த நாட்கள் அதிகம், இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் வாழப் போகின்றேன் எனக்கு தெரியாது. ஆனாலும் நான் வாழ இருக்கின்ற என்னுடைய எஞ்சிய வாழ்க்கையை நான் உங்களுடைய ஆசிரோடு வாழணும், சிறப்போடும் செழிப்போடும் வாழணும். அதற்கு நீங்க என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முன்னிலையில உங்களை ஒப்பு கொடுத்து உங்களது வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து பாருங்கள். நீங்க நடந்து போவீர்களாக இருந்தால் ஆண்டவரது ஆசீர் உங்களை சிகரங்களை நோக்கி அழைத்து செல்லும். அப்போ நீங்க நடந்து போக மாட்டீர்கள், பறந்து போவீர்கள். ஆசிரின் உயரங்களுக்கு நீங்க பறந்து போவீர்கள். அந்த ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொண்டு நீங்களும் உங்களது குடும்பத்தாரும் சிறந்து நிற்க வாழ்த்துகிறேன். ஆமென்.